ரிஷப ராசி அக்டோபர் மாத பலன். அனைவருக்கும் வணக்கம். இன்று ரிஷபராசிக்காரர்களுக்கு அக்டோபர் மாதத்தில் ஏற்படும் பலன்களை விரிவாக பார்ப்போம். இந்த மாதம் சவால்களும் வாய்ப்புகளும் கலந்து இருக்கும் மாதமாக சொல்லலாம். முதலில் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி வரை ரிஷப ராசிக்காரர்களுக்கு சில சவால்கள் இருக்கும். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கும் குரு பகவான் அதிசார குரு பெயர்ச்சி பெற்று உச்சத்தில் நிலை கொள்கிறார். இது ஒரு நல்ல முன்னேற்றம். தொழில் செய்பவர்களுக்கு லாபம் கிடைக்கும். விடாமுயற்சியுடன் உழைக்கும் அனைவருக்கும் நிச்சயம் வெற்றி காத்திருக்கிறது. கணவன் மனைவிக்கிடையே உறவுகள் மேம்படும். குடும்பத்தில் சின்ன சின்ன மகிழ்ச்சியான தருணங்கள் கூட இருக்கும். ஆனால் இந்த நல்ல விஷயங்கள் அனைத்தும் முழுமையாக அல்ல. சுமார் 50% அளவுக்கு மட்டுமே நமக்குச் சாதகமாக அமையும். அடுத்து சனி கிரகம் வக்ரத்தில் இருப்பதால் வேலையில் கூடுதல் கவனம் தேவை. சிறிய பிரச்சனைகளுக்காகவே வேலை விட்டுவிடுவது, பணியிடங்களில் சண்டை செய்வது போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். இந்த மாதம் நம்மளோட எதிரிகள் குரல் அதிகமாக கேட்கும். அவர்கள் தங்களை டாமினேட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ரிஷபராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே ஒரு தனி தைரியமும் ஆற்றலும் உண்டு. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை ஈஸியா கடந்து வர முடியும். இதுதான் உங்கள் மிகப்பெரிய பலம். அதனால் சனி தரும் சவால்களைப் பற்றி கவலைப்பட தேவையில்லை. அதற்குப் பதிலாக பொறுமையோடும் விடாமுயற்சியோடும் முன்னேறினால் எல்லா தடைகளையும் எளிதாக கடந்து செல்ல முடியும். மொத்தத்தில் பார்த்தால் அக்டோபர் மாதம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு சவால்களும் நன்மைகளும் சேர்ந்து இருக்கும். முதல் 10 நாட்கள் சற்று கடினமாக இருந்தாலும் அதன் பிறகு நல்ல பலன்கள் காத்திருக்கின்றன. நம்பிக்கையோடு முன்னேறுங்கள். பொறுமையும் முயற்சியும் இருந்தால் இந்த மாதம் உங்களுக்கு பெரும் வளர்ச்சியை தரும் மாதமாக இருக்கும். நன்றி.
ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் தொடர்பான சிறப்பு தகவல்களை அறிய நமது Sree Pranava Jothidam YouTube சேனலை Subscribe செய்யுங்கள். புதிய வீடியோக்களை தவறாமல் பெற பெல் ஐகானை அழுத்த மறக்காதீர்கள். நன்றி.